வணக்கம் நண்பர்களே, இனி நம்ம Hyundai Creta electric car தான் பார்க்க போகிறோம். ஹுண்டாயில் ஆல்ரெடி ஐஸ் வேரியன்ட்ல கிரெட்டா நம்பர் 1 காராக இருக்குது எஸ்யூவி செக்மெண்ட்ல. இப்போ கிரெட்டால எலக்ட்ரிக் கார் கொண்டு வந்திருக்காங்க. இந்த கார் ஒன்ஸ் சார்ஜ் பண்ணால் எவ்வளோ கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ண முடியும், இந்த காரில் கொண்டு வந்த பேட்டரி என்ன தான் இந்த வீடியோ நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த காரை ப்ரொமோட் பண்ணது பெங்களூர் டாக்டர் ராஜ்குமார் ரோட் ராஜாஜி நகரில் இருக்க ப்ளூ ஹுண்டாய் ஷோரூமோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனல் பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி Hyundai Creta EV electric காரோட ஒரு சினிமேட்டிக் போகலாம் வாங்க. இந்த காரை பற்றி கம்ப்யூட்டர் நம்ம கூட ஷேர் பண்ண நம்ம கூட ஜாயின் பண்ண வராரு ப்ளூ ஹுண்டாயோட சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவான அஜய். வணக்கம் சார்.
ஹாய் சார், வணக்கம் சார்.
சார், ஹுண்டாயில் பார்த்த உங்களுக்கு கிரெட்டா ஆல்ரெடி எஸ்யூவியில் உங்களுக்கு ஐஸ் வேரியன்ட்ல நம்பர் 1 காராக இருக்குது.
Yes sir.
இப்போ எலக்ட்ரிக் காரில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த காரோட ஃபீச்சர்ஸ் எப்படி இருக்கு?
சார், இந்த கார் வந்து உங்களுக்கு
கொஞ்சம் ஃப்ரெண்ட்.
இந்த காரில் உங்களுக்கு ஃபுல் டைம் சார்ஜ் பண்ணிங்கன்னா 475 kilometers வரும். நீங்கள் வந்து இது 3 டைப்ஸாக சார்ஜ் பண்ணலாம். ஏசி டைப்லேருந்து சார்ஜ் பண்ணலாம். எப்படின்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து ஹோம் அப்ளைன்சஸ் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த ஃப்ளக் பாயிண்ட்லேயும் சார்ஜ் பண்ணிக்கலாம் வண்டி. வித் நாங்கள் இதில் வந்து வித் சார்ஜர், வித்தவுட் சார்ஜர்னு ரெண்டு செக்மெண்ட் வரும். மீன்ஸ் அந்த செக்மெண்ட் வந்து நாங்கள் ஏன் ப்ரொவைட் பண்ணுறோம்னா, சப்போஸ் எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் இருக்கிற ட்ராபேக்கே வந்து என்னென்னா, இப்போது I cannot waste my time அப்படின்னு எவ்வளோ பேர் இருப்பாங்க. இப்போ நான் வந்து எதுக்கு எலக்ட்ரிக் போகணும், நான் வந்து 11 ஹவர்ஸ் சார்ஜ் பண்ணணும் காரை, நான் 5 மினிட்ஸில் பெட்ரோல் போட்டு போயிடுவேன், டீசல் போட்டு போயிடுவேன்னு கேட்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ நாங்கள் இங்கே வந்து என்ன பண்ணுறோன்னா, ஏசி சார்ஜர்னு ஒன்று ப்ரொவைட் பண்ணுவோம் சார். அது அரௌண்ட் 75,000 to 90,000 ஆகும். ஸோ அந்த ஒரு ஏசி சார்ஜரை நீங்கள் உங்கள் வீட்டில் ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா 4 ஹவர்ஸில் உங்களுக்கு 0 to 8 hours 80% charge ஆகிடும் சார்.
O okay, super sir.
உங்களுக்கு 0 to 80% charge ஆகிடும். வித் ஹைப்பர் சார்ஜ்னு இன்னொன்று இருக்குது. அது மோஸ்டபுளாக உங்களுக்கு வந்து ஹைவேஸில் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த ஹைவேஸில் வந்து நீங்கள் ஹைப்பர் சார்ஜில் சார்ஜ் பண்ணிங்கன்னா அரௌண்ட் 58 to 59 மினிட்ஸில் சார்ஜ் ஆகிடும் சார் வண்டி.
ஓ, அது 80% full charges, 80% sir.
Yes sir, yes sir, கண்டிப்பாக
ஒன்ஸ் நம்ம இந்த காரை நம்ம சார்ஜ் பண்ணி எவ்வளோ ட்ராவல் பண்ண முடியும் sir?
Sir. 475 kilometres வரும் உங்களுக்கு.
475 kilometre.
நாங்கள் இங்கேயும் மென்ஷன் பண்ணியிருக்கோம், 475 கிலோமீட்டர்ஸ் வரும்.
Oh
அவங்க வந்து கம்பெனிலேருந்து ரைஸ் பண்ணி கொடுத்துருக்குது அரௌண்ட் 475 கிலோமீட்டர்ஸ்.
oh
நீங்கள் எப்படியே ஓட்டினாலும் சரி, நான் ரேஷ் டிரைவர்னாலும் சரி, நான் ஸ்லோவாக தான் போவேன்னா 475, இல்லை நான் ஸ்போர்ட்ஸில் தான் போவேன், ஸ்போர்ட்ஸ் வெர்ஷன் தான் எனக்கு வேணும் அப்படின்ற ஒரு நிலைமையில கார் டிரைவ் பண்ணும்போது உங்களுக்கு 420 அப்படியாவது வரும் சார்.
on road.
420 440ஆவது வரும்.
Oh super sir.
City பர்பஸ்லேயும் உங்களுக்கு வந்துடும் மைலேஜ்.
Oh okay okay.
சார், இதில் மூணு செக்மெண்ட் இருக்குது. மூணு செக்மெண்ட்டில் வந்து எக்கோவில் நீங்கள் ஓட்டலாம் வண்டியை. அப்புறம் நார்மல்னு ஒரு மூடு வரும், ஸ்போர்ட்ஸ் மூடுன்னு ஒன்று வரும் சார். இந்த மூணு மூடில் நீங்கள் எந்த மூடு வேணுமோ உங்களுக்கு செட் பண்ணிக்கலாம்.
சரி.
அப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீல்ஸ் வந்து இது ஆக்சுவலி எலக்ட்ரிக்கல் வெஹிக்கல்ஸுக்காகவே பண்ணியிருக்க வீல்ஸ் ஹுண்டாய் பக்கத்தில் இருந்து. சரி, நீங்கள் பார்த்தீங்கன்னா வீல்ஸில் வந்து இந்த டிசைன் ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்போ ப்ராபபிளி ஹீட் ஆகக்கூடாது. இப்போ வீல்ஸ் வந்து ஹீட் ஆயிடுச்சுன்னா அது டேமேஜை உருவாக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த டிசைன் எதுக்கு கொடுத்துருக்கோம்னா, நான் வண்டி வெஹிக்கல் முன்னாடி போகும்போது இந்த ஒரு சர்க்குலேஷனில் ஹேர் ஃப்ளோ ஆகும் சார்.
ஓகே.
ஸோ உள்ள ஹேர் ஃப்ளோ ஆகும்போது உள்ள ஹீட் எக்ஸாஸ்ட் ஆக ஆரம்பிக்கும்.
ஓ, ஓகே ஓகே.
ஸோ அதுக்காக இதை கொடுத்துருக்கோம். அப்புறம் வித் உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் சைடில் வென்டிலேட்டர்ஸ் கொடுத்துருக்கோம் சார்.
ஆ.
இது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். இப்போ சப்போஸ் வந்து உங்களுக்கு மேக்ஸ் டு மேக்ஸ் பேட்டரி வெஹிக்கல்ஸ்னால ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுன்னு சொல்லுவாங்க. இந்த ஹீட்டை வந்து எக்ஸாஸ்ட் பண்ணுறதுக்காக தான் சார் இது பண்ணியிருக்கோம். சப்போஸ் வண்டி ஓடும் போது ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா இது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும்.
ஓ.
ஓப்பன் ஆகி உள்ளே இருக்க ஹீட்டை எக்ஸிட் பண்ணிவிட்டு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக எப்போ உங்களுக்கு கூலான மேலே பேட்டரி நார்மல் இந்த டிசைனாக தெரிய ஆரம்பிச்சிரும் சார்.
ம்.
அப்புறம் வீல்ஸ்
சார்ஜிங் பொசிஷன்லாம் எங்கே இருக்குது? காரோட சார்ஜிங் பொசிஷன் எங்க பாயிண்ட்?
சார், சார்ஜிங் பொசிஷன் முன்னாடி வச்சிருக்கோம் சார்.
ஓ.
இதுதான் சார்ஜிங் பொசிஷன். உங்களுக்கு இங்கே லேயர்ஸும் காட்டும் எவ்வளோ பர்சன்ட் சார்ஜ் இருக்குது. இப்போ 3% சார்ஜ் இருக்குது. இது ஃபுல் சார்ஜ்.
ஓகே.
இப்போ வந்து 75% சார்ஜ் இருக்குது வண்டியில்.
ஓகே. இது ஃபாஸ்ட் சார்ஜிங் பின்லேருந்து எல்லாமே இருக்குது.
எஸ் சார், எல்லாமே இருக்குது இதில் இந்த சுச்சுவேஷனில்.
ஆ.
அப்புறம் உங்களுக்கு எஸ்யூவி செக்ஷனில் வரும் சார். இது உங்களுக்கு வந்து இன்டீரியர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் டிசைன்ஸ் வரும் சார். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் இதில் வந்து வென்டிலேட்டர் சீட்ஸ் இருக்குது. இப்போ பேசஞ்சர் அப்புறம் கோ பேசஞ்சர் இவங்க ரெண்டு பேருக்குமே வென்டிலேட்டர் சீட்ஸ் இருக்கும். அதுக்கு வந்து இங்கே சுவிட்ச் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அந்த சுவிட்சில்.
ஆ.
வந்து ஹில்லி ஸ்டேஷனில் கார் ஒரு பொசிஷனில் நிற்கிது, பின்னாடி கார் வந்து பக்கத்தில் வந்து நின்றுச்சு. ஸோ நான் இப்போ அந்த ஆட்டோ ஹோல்டை ப்ரெஸ் பண்ணேன்னா நான் ஆக்சிலேட்டர் பண்ணுற வரைக்கும் கார் முன்னாடி பின்னாடி போகாது, முன்னாடி மட்டும்தான் போகும். ஸோ இது ஒரு அட்வான்டேஜாக ஹில்லி ஸ்டேஷனுக்காக கொடுத்துருக்கோம் சார். பார்க்கிங் எலக்ட்ரானிக் பார்க்கிங் இருக்கிறதால பர்ஃபெக்டாக பார்க் ஆகும் சார். இப்போது நீங்கள் நார்மல் பார்க்கிங்க்கும் எலக்ட்ரானிக் பார்க்கிங்க்கும் என்ன ஒரு வித்தியாசம்னா எஃபிஷியன்சி கம்மியாக இருக்கும். சப்போஸ் லோடு ஜாஸ்தியாக இருக்கலாம், அப்போ பின்னாடி போகிற நிலைமைகள் ஜாஸ்தியாக இருக்கும். எலக்ட்ரானிக் பார்க்கிங்கில் பர்ஃபெக்டாக இருக்கும் சார். அப்புறம் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி எக்கோ மோட், ஸ்போர்ட்ஸ் மோட் அதெல்லாம் ஷிஃப்ட் பண்ணுறது வந்து நீங்கள் டிரைவ் மோட்லேயே ஷிஃப்ட் பண்ணிக்கலாம் சார். இதுதான் டிரைவ் மோட். ஃபஸ்ட்டு எக்கோ மோடில் இருக்கும், அப்புறம் நார்மல், அப்புறம் ஸ்போர்ட்ஸ் மோட்லேயும் நீங்கள் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம் சார். இது ஹேர் வென்டிலேட்டர்ஸ் பட்டன்ஸ்ன்ட்டு. இது passenger seat, then this is for driver seat sir, driver சீட்டுக்காக.
driver.
அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் சிஸ்டம் கொடுத்துருக்கோம் சார். இப்போ நம்ம ட்ராவல் பண்ணும்போது இப்போ நம்ம ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்குறோம், அந்த நிலமையில வந்து உங்களுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் வைக்கிறதுக்கு இடம் இருக்காது. So it make hot சில்னஸ் போயிடும் அப்படின்னும் போது நீங்கள் இங்கே வச்சிட்டிங்கன்னா அந்த சில்னஸ் போகாது சார், அப்படியே இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு ஃப்ரிட்ஜு மாதிரி சார் இந்த காரில்.
ஓ.
இப்போ உங்களுக்கு வந்து இந்த சிஸ்டமில் லைட்ஸ் ஏன் செட் பண்ணியிருக்கீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ நான் ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கேன், ஏதோ ஒரு டென்ஷனில் நான் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். இந்த ஒரு ஆம்பியன்ஸ் பார்க்கும்போது இதை வந்து நம்ம கன்வெர்ட்டபுளாக எந்த கலர் வேணுமோ அந்த கலர் செட் பண்ணிக்கலாம் சார்.
ம்.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு போகிறேன் அப்படின்ற நிலமையில நான் ஒரு டென்ஷனில் போயிட்டுருப்பேன். So I have to cool myself அப்படின்னும் போது நான் இப்படி ஸ்பீக்கர் ஆன் பண்ணி தென் இந்த சுச்சுவேஷன்ஸை பார்த்த உடனே, இந்த ஆம்பியன்ஸை பார்த்த உடனே என் டென்ஷன் எல்லாமே ரிலீஃப் ஆக ஆரம்பிக்கும் சார்.
Okay okay.
So அதுக்காக தான் இந்த கலர் சிஸ்டம் லைட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம் அதில். அப்புறம் உங்களுக்கு இங்கே ஒரு சுவிட்சஸ் இருக்குது sir. This is the easy drive switches sir. Drive mode actually சென்டரில் இருக்கிறது நியூட்ரல், தென் ரிவர்ஸ். இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரிவர்ஸ் ஆகிடும். முன்னாடி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டிரைவ் மோடில் இருக்குது வண்டி.
Okay.
இப்போ நியூட்ரல் மோடில் இருக்குது, தென் ரிவர்ஸ் மோடில் இருக்குது. இப்படி தான் சார் இந்த சிஸ்டம் இருக்காங்க. பர்ஃபெக்டாக ஈஸியாக பார்க் பண்ணணும்னா இங்கே ஒரு பட்டன் இருக்குது. அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ண உடனே பார்க் ஆகிடும் சார் வண்டி. ஆட்டோமேட்டிக்காக எலக்ட்ரானிக் ஹேண்ட் பிரேக் ரேஸ் ஆகிடும் சார்.
ஓ.
இந்த மாதிரி சிஸ்டம்ஸ் கொடுத்துருக்கோம். தென் போஸ் ஸ்பீக்கர்ஸை பற்றி கேட்கவே தேவையில்லை. டாப் எண்ட் மாடலில் ஹுண்டாயில் கண்டிப்பாக போஸ் ஸ்பீக்கர்ஸ் தான் வரும். அதோட பர்ஃபார்மன்ஸை பற்றி சொல்லவே தேவையில்லை. தென் இங்கே வந்து ஏசி வந்து பேசஞ்சர் அவருக்கு வேறு மாதிரி, அவரு கூலாக இருக்கணும்னு நினைக்குவார். இப்போ நான் வந்து ஹீட்டாக இருக்கணும், எனக்கு எந்த சுச்சுவேஷனில் எனக்கு ஹீட்டாக இருக்கணும், அவருக்கு கூலாக இருக்கணும் போது டபுள் சைட் ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம் சார். அவருக்கு ஹீட்டை கொடுக்கலாம், நாம் வந்து கூல் பிளேஸில் உட்காந்துட்டு இருக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி ஏசி சிஸ்டம்ஸ் இதில் இருக்குது சார். அப்புறம் இன்ச்சஸ் 12 இன்ச்சஸ் டிஸ்பிளேவும் உங்களுக்கு வந்துடும். Then parking system, tracks change பண்ணுறதாகட்டும், அப்புறம் AC, then rear AC race, அது எல்லாமே உங்களுக்கு இந்த சிஸ்டம்லேயே வந்துடும். ஆஸ் வெல் அஸ் சேம் Creta மாதிரியே தான் சார் இந்த system, But electric vehicle.
ம். Electric.
அப்புறம் தென் சன்ரூஃப்,
பனோரமிக்.
பேனரோமிக்,
பனோரமிக்
வாய்ஸ் ஓவர் இருக்குது சார்.
மேடம். ஆ.
ஆக்சுவலி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் வந்து இந்த சிஸ்டம்லேயே கொடுத்துருவோம். இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் கமெண்ட் கொடுத்த உடனே உங்களுக்கு அங்கே ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும் சார்.
ஓகே.
அந்த மாதிரி சிஸ்டம் இருக்குதுல்ல. நீங்கள் எல்லாமே கம்யூனிகேட் பண்ணலாம். ஆக்சுவலி கார் கூட வந்து நீங்கள் கம்யூனிகேட் பண்ணலாம். இப்போ நான் வந்து டிரைவ் பண்ணிருக்கேன், என்னால் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எஃப்எம் ஆன் பண்ண முடியாது.
ம் ம். ஓகே
அந்த ஒரு நிலைமையில ஆன் எஃப்எம்னு சொன்னால் போதும். நான் ஒரு கமெண்ட் கொடுத்த உடனே எஃப்எம் ஆன் ஆகிடும்.
ஓகே
ஓப்பன் சன்ரூஃப்னு சொன்னால் ஓப்பன் சன்ரூஃப் ஓப்பன் ஆகிடும். அந்த மாதிரி சிஸ்டம்ஸ் எல்லாம் இருக்குது சார்.
ஓகே.
தென் உங்களுக்கு இந்த சிஸ்டமில் வந்து உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல்னு ஒரு சிஸ்டம் இருக்குது சார். அது வந்து ஹுண்டாயில் மிட் வெர்ஷன்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். சில வண்டிங்களுக்கு வந்து பேசிக்லேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும். 6 ஏர் பேக்ஸ் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும் சார் வண்டியில். க்ரூஸ் கண்ட்ரோல் அப்படின்றது வந்து இப்போ நான் என்னால் கார் கண்ட்ரோல் பண்ண முடியல, ஒரு லிமிட் ஸ்பீடுக்கு மேலே இருக்கேன் அப்படின்னும் போது அந்த க்ரூஸ் கண்ட்ரோல் ப்ரெஸ் பண்ணோன்னா கார் ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் ஆகிடும் சார். அந்த ஒரு சிஸ்டம் கொடுத்துருக்கோம். 6 air bags is constant in Hyundai, கேட்கவே தேவையில்லை அதை பற்றி. தென் உங்களுக்கு இந்த மாதிரி கவர்ஸ் வந்துடும். This is constant. Then push buttons ஆகட்டும், இது எல்லாமே கரெக்டாக வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்குது சார். தென் டாப் எண்டில் உங்களுக்கு 360 டிகிரி கேமரா வரும் சார். இந்த வண்டியில் நாங்கள் உள்ளேருந்தே ஆப்ரேட் பண்ணும்போது கார் எங்கே நிற்கிது, பக்கத்தில் எந்த கார் நிற்கிது, ஃப்ரண்ட்டில் எந்த கார் நிற்கிது. தென் அடாஸ் சிஸ்டம். இப்போ சப்போஸ் நான் வந்து முன்னாடி இருக்கிறத வந்து நான் பார்க்கல, நான் கால் அட்டன் பண்ணிருக்கேன் அப்படிங்கும்போது வண்டி வந்து இண்டிகேட் பண்ண எனக்கு முன்னாடி வர வண்டி வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு, you should stop the car அப்படின்ட்டு. அப்படியே ஸ்டாப் ஆகலைனா கூட ஆட்டோமேட்டிக்காக கார் ஸ்டாப் ஆகிடும். தென் முன்னாடி போகிற வண்டி மூவ் ஆன உடனே ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆரம்பிச்சிடும். தென் வீல்ஸை பற்றி நான் அப்பவே சொன்னேன், வென்டிலேட்டட் வீல்ஸ்க்காக தான் இந்த டிசைன் பண்ணிக்கிறது. தென் இந்த வீல்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சார். நார்மல் வீலை விட இந்த வண்டி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். Why? Because இந்த வீல்ஸு எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளுக்காகவே பண்ணியிருக்கிற வீல்ஸு, ஸ்மூத்னஸுக்காகவே பண்ணியிருக்கிற வீல்.
ஓ
தென் பூட் ஸ்பேஸ் ஆகட்டும், நீங்கள் இந்த சார்ட்டை பார்த்தாலே நீங்கள் பார்த்துக்கலாம். இங்கே 433 பூட் ஸ்பேஸ் வரும் சார் உங்களுக்கு.
ஓகே.
Welcome ஃபங்க்ஷனுக்காக நான் இங்கே வந்து ஒரு லைட் ஃபிட் பண்ணியிருக்கோம் சார். இதை வந்து கஸ்டமர் ஆகட்டும், நான் இப்போ இந்த கார் வரேன், இந்த காரை ஓட்ட வரேன் அப்படிங்கும்போது அந்த லைட்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகும். ஸோ அதை வந்து கார் வந்து நம்மளை welcome பண்ணுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த சிஸ்டம்காக தான் இந்த லைட்ஸ் கொடுத்துருக்கோம் சார். இப்போ சப்போஸ் நான் இப்போ கார் ஆன் பண்ணுறேன்னும் போது the car is welcoming me, இந்த லைட்டை பார்த்தோன்னே is welcoming me அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த லைட்டை பார்த்துட்டு
இது ஆக்சுவலாக அது டே டைம்லேயும் விசிபிள் ஆகுமா இல்லை நைட் டைம் மட்டும் விசிபிள் ஆகுமா?
நைட் டைமில் டே டைமில் ரெண்டு டைம்லேயும் விசிபிள் ஆகும்.
ரெண்டு. ஓ ஆ
பட் டே டைமில் உங்களுக்கு தெரியாது. ஸோ நைட் டைமில் உங்களுக்கு கிளியர் அப்பியரன்ஸாக தெரியும், is welcoming, Creta is welcoming me அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஓ
உங்களுக்கு இந்த சிஸ்டமில் வந்து 14 லிட்டர்ஸ் வரும் சார். 14 லிட்டர் ஸ்பேஸ் வரும். இதில் நீங்கள் சார்ஜர் வச்சுக்கலாம். சார்ஜர் இல்லைன்னா உங்களோட சூட் கேஸ் ஆகட்டும், உங்களோட ஹோம் அப்ளையன்சஸ் எது வேணாலும் வச்சுக்கலாம் சார். தென் கூலண்ட் பேட்டரிக்காக கொடுத்துருக்கோம் இந்த சிஸ்டமில். தென் கூலண்ட் சிஸ்டம் இருக்குது வண்டியில். தென் நார்மல் பேட்டரி வரும் சார். மீன்ஸ் உங்களுக்கு இண்டிகேட்டர்ஸு அதெல்லாம் ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு இந்த நார்மல் பேட்டரிஸ்லேருந்து ஃபங்க்ஷன் ஆகும் வண்டி.
ஓகே
Then 70+ connected car features உங்களுக்கு ப்ளூ லிங்க்லேருந்து வந்துடும். மீன்ஸ் இது என்னன்னா, இப்போ நான் வந்து I do not want carry my key அப்படின்னும் போது நான் என் ஃபோன்லேருந்து ஆப்ரேட் பண்ணலாம் இந்த மொபைல். ஜஸ்ட் என் ஃபோனை எடுத்துகிட்டு போய் இந்த ஒரு சிஸ்டம்ல நான் வச்சேன்னா இந்த சிஸ்டம்லேருந்து கார் ஆப்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும் sir. Then I have to place my phone, car operate ஆக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி சிஸ்டம்ஸை கொடுத்துருவோம் சார்.
ஓகே. இந்த ஃபோன் மூலியமாக நம்ம ஆக்சஸ் பண்ணும்போது நம்ம இந்த 3 மெம்பர்ஸா இல்லை 4 மெம்பர்ஸ் ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கா?
எஸ் சார், அந்த மாதிரி இருக்கு. உங்களுக்கு 3 மெம்பர்ஸ்லேருந்து 4 மெம்பர்ஸ் ஷேர் பண்ணிக்கலாம் சார்.
ஷேர். ஓகே.
தென் வாட்ச்லேயும் பண்ணிக்கலாம், தென் ஃபோன்லேயும் பண்ணிக்கலாம் சார். நீங்கள் அந்த மாதிரி சிஸ்டம்ஸும் கொடுத்துருக்கோம் நாங்கள் இதில்.
ஓ
நீங்கள் வந்து சப்போஸ் ட்ராவல் பண்ணுறீங்க, ட்ராவலராக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் ஹோம் அப்ளையன்சஸையும் இந்த காரில் யூஸ் பண்ணிக்கலாம் சார். நீங்கள் பாருங்கள், 3 பின் சாக்கெட் இருக்குது சீட்டுக்கு கீழே.
ஓ, ஓகே ஓகே.
அந்த ஒரு சிஸ்டமில் நீங்கள் ஹோம் அப்ளையன்சஸ், மிக்ஸி ஆகட்டும், எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் சார். உங்களுக்கு
ம்.
இந்த மாதிரி சிஸ்டமில் நீங்கள் எதை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து மிக்ஸி யூஸ் பண்ணணும் அப்படின்னும் போது அந்த சிஸ்டம் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஹீட்டர் யூஸ் பண்ணணும் அப்படின்னும் போது அதை யூஸ் பண்ணிக்கலாம். ட்ராவலிங் சிஸ்டமுக்கு மட்டும் அது ரொம்ப அப்ளையன்ஸ், அந்த அப்ளையன்சஸ் வந்து ரொம்ப கஸ்டமர் கிட்ட இருந்து பெரிய வரவேற்பு இருந்திருக்கு சார் அந்த சிஸ்டமுக்காக. நீங்கள் மோஸ்ட் ப்ராபபிளி இந்த மாதிரி எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அந்த மாதிரி சிஸ்டம் எங்கேயுமே கொடுக்கல. கிரெட்டால மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, கிரெட்டா EVல.
ஆ.
தென் இங்கே வந்து அட்ஜஸ்டபிள் சீட் மெம்பர்ஸ் இருக்குது சார். நம்ம வந்து ரெண்டு பேர் ட்ராவல் பண்ணுறோம். இப்போ நான் என் ஃப்ரெண்ட் ரெண்டு பேர் தான் ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னும் போது, இப்போ வேற யாராவது கார் எடுக்கும்போது சீட் அட்ஜஸ்ட்மெண்ட், எலக்ட்ரானிக் அட்ஜஸ்ட்மெண்ட் உங்களுக்கு வந்துடும். ஸோ எனக்கு சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகாது. நான் கார் எடுக்கிறதே ஒரு ஃபாஸ்ட்ல தான் எடுப்பேன். So I have to seat adjustment. ஏன் சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் தான் இருக்கணும் அப்படின்னும் போது இங்கே வந்து உங்களுக்கு ரெண்டு பட்டன் இருக்குது சார். நீங்கள் செட் பண்ணி ஒரு தடவை லாக் பண்ணிட்டீங்கன்னா, இப்போ என் ஃப்ரெண்ட் ஓட்டிட்டு இருக்கான்னா அவன் நம்பர் 1 லாக் பண்ணியிருப்பான். ஸோ ஆட்டோமேட்டிக்காக சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிடும். இப்போ நம்ம நம்பர் 2 நான் ஓட்டணும் அப்படின்னும் போது சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் நம்பர் 2 ப்ரெஸ் பண்ணிக்கலாம் sir. Then as well as lock, unlock key, then mirror closing key, then mirror adjustment இது வந்து, then glass opening, rear glass opening, as well as இது எல்லாமே கிரெட்டா மேலே இருக்கிறது. ஸோ இது சிஸ்டம் தான் சார் இதில் கொடுத்துருக்காங்க.
சரி, இந்த Creta Electric EV இது பேட்டரி பேக் ஏற்ற மாதிரி வண்டியோட ப்ரைஸும் கண்டிப்பாக டிஃபர் ஆகும். அப்படிங்கும்போது இந்த காரோட 51.4 kilowatts battery பேக்கில் காரோட ரேட் எவ்வளோ வருது?
Executive, then smart, smart option and ப்ரீமியம்னு வரும். எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்றது வந்து உங்களுக்கு பேசிக். தென் பேசிக்குக்கும் மேலே போகும்போது ஸ்மார்ட் அப்படின்ற ஒரு சிஸ்டம் வரும். தென் ஸ்மார்ட்டுக்கும் மேலே நான் போகணுன்னா ஸ்மார்ட் ஆப்ஷன் அப்படின்ற ஒரு வேரியண்ட் வரும். தென் டாப் அண்ட் வேரியண்ட் வந்து உங்களுக்கு ப்ரீமியம்னு வரும். ஸோ உங்களுக்கு இந்த பேசிக் ஸ்டார்ட் ஆகிறது வந்து 19,50,000லேருந்து ஸ்டார்ட் ஆகும் sir. Then top end model வந்து 26.30 lakh வரைக்கும் எண்ட் ஆகும் சார். எக்ஸ்ட்ரா ஆக்சசரிஸ் என்ன இருக்குது அது டிஃப்ரெண்ட். ஆன் ரோட் ப்ரைஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன். நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி 19.5 பேசிக்கு, டாப் எண்ட் வந்து 26.5னு சொல்லியிருக்கேன். ஆக்சுவலி இது பெங்களூர் ப்ரைஸ். அதர் ஸ்டேட்டில் வேறு மாதிரி ப்ரைஸ் இருக்கலாம். பட் பெங்களூர் ப்ரைஸ் வந்து 19.5 to 26.5 top end.